Welcome viewers, welcome to our channel. Thiruvarur மாவட்டம் மன்னார்குடி, மன்னார்குடி அருகில் ஒரு 8 ஏக்கர், மன்னார்குடிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும். லேஅவுட்டுக்கான லேண்டு வந்து விற்பனைக்கு இருக்குங்க. 8 ஏக்கர் புஞ்சை லேண்டு. மன்னார்குடியிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். ஃப்ரண்டேஜ் ஒரு 600 700 அடி வரும் ஃப்ரண்டேஜ். மொத்தம் 8 ஏக்கர் இருக்குங்க. என்ஓசி அப்ளை பண்ணியிருக்காங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னந்தோப்பாக இருந்ததுங்க இது. தென்னை மரம்லாம் வெட்டிட்டாங்க, தென்னங்கன்று தான் இருக்குது. குழி வந்து 45,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட் வந்து நெகோஷியபிள் தாங்க, பேசிக்கலாம். மன்னார்குடி, மன்னார்குடி டு ஒரத்தநாடு போகிற ரூட்டில் இருக்குங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மொத்தம் 8 ஏக்கர் புஞ்சை லேண்டு. குழி வந்து 45,000 ரூபாய். ரேட் வந்து நெகோஷியபிள் தாங்க. Thank you, thank you for வாட்சிங்.